என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதி செய்யூர் வட்டத்திற்குட்பட்ட இலத்தூர், சித்தாமூர் ஒன்றியங்களில் மிக்ஜாம் புயலின் போது சிறப்பாக பணியாற்றிய அனைத்து துறை அரசு அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விழா மற்றும் நம்ம ஊரில் நம்ம எம்எல்ஏ திட்டத்தின் மூலம் பொதுமக்களிடம் நேரடியாக பெற்ற மனுக்கள் மீது எடுக்கப்படும் நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு தலைமையில் சித்தாமூர் ஒன்றியம் நுகும்பல் ஊராட்சியில் தாத்தா இரட்டைமலை ஸ்ரீனிவாசன் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சித்தாமூர் ஒன்றிய பெருந்தலைவர் ஏழுமலை, செங்கல்பட்டு மாவட்ட மின்வாரிய கண்காணிப்பு பொறியாளர் அருணாச்சலம், மாவட்ட வேளாண் துறை உதவி இயக்குநர் அசோக்குமார், மதுராந்தகம் வருவாய் கோட்டாட்சியர் தியாகராஜன், மதுராந்தகம் காவல் துணை கண்காணிப்பாளர் சிவசக்தி, மதுராந்தகம் மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் செந்தாமரை, செய்யூர் வட்டாட்சியர் சரவணன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஸ்ரீனிவாசன், கௌரி, அன்பரசு, வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் ரங்கசாமி, சித்தாமூர் கூட்டமைப்பு தலைவர் நிர்மல்குமார், மாவட்ட ஊராட்சிக்குழு உறுப்பினர் சாந்தி ரவிக்குமார், விசிக மாவட்ட செயலாளர் தமிழினி, மேனாள் மாவட்ட செயலாளர் சூகா ஆதவன், திமுக ஒன்றிய செயலாளர்கள் கே எஸ் ராமச்சந்திரன், சிற்றரசு, சித்தாமூர் துணை பெருந்தலைவர் பிரேமா சங்கர் மற்றும் அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பொல்லானின் இருநூற்றி ஐம்பத்தைந்தாவது பிறந்தநாள் விழாவை ஒட்டி ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் அரச்சலூர் ஜெயராமபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளர் தோழர் கமலநாதன் தலைமையில் புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் ஈரோடு மாநகர் மாவட்ட செயலாளர் ஜாதிக், மேற்கு மாவட்ட செயலாளர் தோழர் மீசா தங்கவேல், வடக்கு மாவட்ட செயலாளர் அந்தியூர் ஈஸ்வரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாகப்பட்டினம் தாமரைக்குளம் பகுதியைச் சேர்ந்த ஒரே சமூகத்தைச் சேர்ந்த இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அவர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டது. இது தொடர்பாக இருதரப்பை சேர்ந்த முப்பத்தி ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்த வெளிப்பாளையம் போலீசார் இதுவரை பதினாறு பேரை கைது செய்துள்ளனர். இந்நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக வெளிப்பாளையம் போலீசார் ஒருதலைபட்சமாக நடந்து கொள்வதாக கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாகை சட்டமன்ற தொகுதி செயலாளர் அறிவழகன் தலைமையில் தாமரைக்குளம் பகுதியைச் சேர்ந்தோர் நாகை புதிய பேருந்து நிலையத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒரே சமூகத்தில் பிரச்சினையை தூண்டிவிடும் காவலர்களை கண்டித்தும் காவலர் ரவிச்சந்திரன், வேதகுமார் ஆகியோர் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். இதனையடுத்து அங்கு வந்த டிஎஸ்பி பழனிசாமி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி துறை ரீதியாக விசாரணை செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதனையடுத்து மறியல் போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் விலக்கிக் கொண்டனர். இதில் நாகை சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் சுரேஷ், சமூக ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் துரை வைரமுத்து, வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் விஜயராகவன், நகர பொருளாளர் ஜோதி பாசு, நகர துணை செயலாளர் ஜான் கென்னடி, திருமருகல் ஒன்றிய அமைப்பாளர் அரவிந்த் வளவன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற அலுவலக வளாகத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் அவசர செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் மணவாளன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வருகிற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி கட்சியின் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில செயலாளர் அப்துல் ரகுமான் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் எழுச்சி தமிழரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan இன் வருகையை முன்னிட்டு தலைவரை வரவேற்பு நிகழ்ச்சி எப்படி ஒருங்கிணைப்பது என்பதை அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் முன்னிலையில் விவாதிக்கப்பட்டு தலைவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்க கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் நகர செயலாளர் திருநாவுக்கரசு, பாதுகாப்பு சங்க மாநில செயலாளர் பசுமை வளவன், தொகுதி துணை செயலாளர் வெற்றிவேந்தன், ஒன்றிய துணை செயலாளர் இளந்தமிழன் மற்றும் நிர்வாகிகள் பன்னீர்செல்வம், செந்தில்குமார், ஸ்ரீனிவாசன், சங்கர், ரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.